Sindhanaithalam நேயர்களுக்கு வணக்கம். லக்ஷ்மி கிரியேஷன் சார்பா இசக்கி கார்வனனுடைய தயாரிப்பு எழுத்து இயக்கத்தில் விமல் சாயாதேவி நடிச்சு சமீபத்தில் தியேட்டரில் ரிலீஸ் ஆன Paramasivan Fathima படத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த படத்தில் எம்எஸ் பாஸ்கர், Cool Suresh, அப்புறம் காதல் சுகுமாரன், இந்த படத்தினுடைய இயக்குனர் இசக்கி கார்வண்ணன், இந்த படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் எம் சுகுமார், இவங்க எல்லாருமே நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு இசை தீபன் சக்கரவர்த்தி, எடிட்டிங் ரூபன். இந்த படத்தினுடைய கதை என்னன்னா, திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு பழமையான மலை கிராமம். அந்த மலை கிராமத்துக்கு பேர் சுப்பிரமணியபுரம். அங்கு வாழ்ந்துட்டு வர்ற பழங்குடியின மக்கள் ஒரு காலத்துல இந்துக்களாக வாழ்ந்துட்டு வந்தவங்க. காலப்போக்கில் அவங்க கிட்டே ஏற்பட்ட பிளவுல கிறிஸ்துவர்களாக மதம் மாறி ஒரு சாரர் யோகோபுரம் அப்படின்னு பேர் வச்சுக்கிட்டு ஒரு பகுதியில் வாழ்ந்துட்டு வராங்க. இன்னொரு சாரர் இஸ்லாமியராக மதம் மாறி அவங்க சுல்தான்புரம் அப்படின்னு பேர் வச்சுட்டு அந்த பகுதியில் வாழ்ந்துட்டு வராங்க. இப்படி இருக்கிறப்போ இவங்களுக்குள்ள அடிக்கடி இந்த மத சண்டை நடந்துகிட்டே இருக்கு. யாரு? இந்த யோகோபுரம் கிறிஸ்தவர்களுக்கும் சுப்பிரமணியபுரம் இந்துக்களுக்கும். இது ஆரம்பத்துல இருந்து நடந்து வந்துட்டே இருக்கு. இப்போ கரண்டா என்ன நடக்குது அப்படின்னா, இந்த யோகோபுரத்தை சேர்ந்த ஒரு கிறிஸ்துவ இளைஞனுக்கு விடிஞ்சா கல்யாணம். ஆனால் முதல் நாள் இரவு அவர் மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டு கிடக்கிறார். அந்த யோகபுரத்துக்காரங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த சுப்பிரமணியபுரத்துக்காரங்க தான் இந்துக்கள் தான் கொலை செய்யறாங்க, இவங்களுக்கும் எங்களுக்கும் ஆகிறதில்ல, அவங்க தான் காரணம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதை இன்வெஸ்டிகேட் பண்றதுக்காக ஸ்பெஷல் அப்பாயின்மெண்ட்ல இன்ஸ்பெக்டரா அந்த கிராமத்துக்கு வராரு இந்த படத்தினுடைய இயக்குனர் இசக்கி கார்வணன். அவர் இன்வெஸ்டிகேட் பண்றப்ப தான் ஒவ்வொரு விஷயமா புரியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கொலை இமீடியட்டா நடக்குது. எங்கன்னா சுப்பிரமணியபுரத்தில் ஒரு இளைஞன், அவனுக்கும் விடிஞ்சா கல்யாணம், முதல் நாள் இரவு அவன் கொலை செய்யப்பட்டு கிடக்கிறான். கொலையாளி இவங்களை என்ன நினைக்கிறாங்க, யோகோபுரத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இந்த போலீஸ் ஆஃபீஸர் எப்படி இன்வெஸ்டிகேட் பண்ணாலும் யார் கொலைகாரங்கன்னு கண்டுபிடிக்கவே முடியல. ஆனால் அந்த இன்வெஸ்டிகேஷன் நடக்கிறப்பெல்லாம் ஒவ்வொரு விஷயமா அவங்களுக்கு புரிய வருது என்னன்னா, ஒரு காலத்தில் ஹிந்துக்களாகவே வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க அந்த கிராமத்து மக்கள். அந்த ஊரில் இருக்கிற ரெண்டு ஹிந்து குடும்பம், அதில் ரெண்டு குட்டி பசங்க. ஒரு குடும்பத்தில் பத்து வயசு பையன், அவன் பேர் பரமசிவம். இன்னொரு குடும்பத்தில் ஒரு குட்டி பொண்ணு, அவ பேர் தமிழ்ச்செல்வி. இவங்க ரெண்டு பேருமே நல்லா ஒன்றா வளர்ந்துட்டு வராங்க. ரொம்ப இணை பிரியாத நட்போடவே வாழ்ந்துட்டு வராங்க. ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் பிடிக்குது, சின்ன வயசுல இருந்தே பிடிக்குது. எல்லாருமே அங்கே ஒன்றா தான் பழகிட்டு வராங்க. இப்படி இருக்கிறப்போ இந்த மதம் மாற்றம் ஆஃபர் அந்த தமிழ்ச்செல்வி குடும்பத்துக்கு வருது. அந்த சர்ச் ஃபாதரும் என்ன சொல்றாரு, நீ வந்தனா உனக்கு பிள்ளைகளை படிக்க வைக்கிறேன், உனக்கு வேலை வாய்ப்பு வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னோடனே அந்த தமிழ்ச்செல்வி குடும்பமும் அவங்க அப்பா அதுக்கு சம்மதம் சொல்லி மாறிடுறாரு. அந்த சர்ச் ஃபாதர் என்ன சொல்றாருன்னா, நீ வெறும் பேர் மட்டும் மாற்றக்கூடாது, உன்னுடைய அடையாளத்தையே மாத்திடணும், நீ வந்து எல்லாமே நீ அந்த இதை அப்படியே விட்டுடணும், நீங்க வந்துடணும், ஃபுல்லுமே உன்னுடைய அடையாளமே கிறிஸ்தவமா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களும் சரின்னு சொல்லி பேர் முதல் கொண்டு எல்லாமே மாத்திடுறாங்க. அந்த குட்டி பொண்ணுக்கு தமிழ்ச்செல்விங்கிற பேர்ல இருந்து ஃபாத்திமா அப்படிங்கிற பேரும் வச்சிடறாங்க. இந்த ஊருக்காரங்க எதிர்க்க ஆரம்பிச்ச உடனே அவர் என்ன பண்றாரு, யோகோபுரத்துக்கு போயிடுறாரு. இந்த ரெண்டு குழந்தைகளுமே வளர்ந்து இளைஞர்கள் ஆகிறாங்க.
இதில் இந்த விமல் படித்து அரசாங்கம் மூலமாக யோகபுரத்தில் இருக்கிற அரசாங்க உதவி பெறும் பள்ளியில் டீச்சராக உத்தியோகம் கிடைச்சிருது. அவரு போய் என்ன பண்ணுறாருன்னா, அங்கே பாடம் எடுக்கிறப்ப பெரிய புராணம் பாடம் எடுக்கிறார். அங்கே பணி புரிகிற மற்ற கிறிஸ்துவ ஆசிரியர்கள் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இது ஒரு புறம் இருக்க, அந்த பள்ளியிலேயே அந்த ஃபாத்திமா இவர் விமல் இங்கே தான் வேலை செய்கிறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அங்கேயே வேலைக்கு சேர்றாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் காதல் மலருது. அந்த ஃபாத்திமாவுக்கு அண்ணன் அவன் ஒரு முரடன், இவங்க ரெண்டு பேர்த்தையும் எப்படியாவது பிரிச்சிடணும் அப்படின்னு ஒரு முனைப்புலையும் இருக்கிறாங்க. இதெல்லாமே இந்த போலீஸ்காரர் கரண்ட்டாக இன்வெஸ்டிகேட் பண்ணுறப்ப தான் தெரிய வருது. ஆனாலும் அந்த கொலைகாரங்க யார் அப்படின்னு தெரியல. அப்போ அவருக்கு ஒரு ஐடியா வருது. சரி, ரெண்டு ஊர்லேயும் தனித்தனியாக கல்யாணம் நடக்கிறப்ப தானே பிரச்சனை வருது, ரெண்டு பேருக்கும் சேர்ந்து ஒரு பொதுவான இடத்துல நம்ம திருமணம் நடத்தி வைப்போம், அப்போ அந்த கொலைகாரங்க கண்டிப்பாக வருவான், அப்போ நம்ம அவனை கையும் களவுமா பிடிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. அடுத்து கல்யாணம் நடக்க போகிற இளைஞருக்கும் பொதுவான இடத்துல போலீஸ் தலைமையில் கல்யாணம் நடக்கிறதுக்கான ஏற்பாடெல்லாம் நடக்குது. அப்போது அந்த போலீஸ்காரங்க எதிர்பார்த்த மாதிரியே இரண்டு கொலைகாரரும் வராங்க. போலீஸ்காரங்க அவங்களை சேஸ் பண்ணிட்டு போகிறாங்க. அப்புறம் அவங்களை பிடித்தார்களா இல்லையா, அவர்கள் தான் உண்மையான கொலைகாரர்களா, அவங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே திருமணம் நடந்ததா இல்லையா, அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறதுலாங்க மீதி கதை. அது மட்டும் இல்லாமல் இந்த சண்டை போட்டுக்கிற யோகோபுரத்துக்காரங்களும் சுப்பிரமணியபுரத்துக்காரங்களும் ஒன்று சேர்ந்தாங்களா இல்லையா பின்னாடி, இதெல்லாம் தான் மீதி கதை. முதல்ல இந்த மாதிரியான ஒரு சப்ஜெக்டை கையில் எடுத்த இயக்குனருக்கு பாராட்டுகள்ங்க. இது சுலபமாக திரையில காண்பிக்க முடியாது, அதை இவர் ட்ரை பண்ணியிருக்காரு இல்லையா, அதுக்காக பாராட்டுகள். இந்த இயக்குனர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அடுத்து ஒரு ஸ்டெப்பு தைரியமாக வச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த மதமாற்றம் யாரு பண்றாங்க, எதுக்காக பண்றாங்க, எதுக்காக இந்த மத மாற்றம் அப்படிங்கிறது சொல்லியிருக்காரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆழமாலாம் சொல்ல கிடையாதுங்க, ஒரு மேலோட்டமாக தான் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இந்த சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா கத்தி மேலே நடக்கிற மாதிரியான சப்ஜெக்ட். கொஞ்சம் பிசகுனாலும் ஏதோ ஒரு மதத்துக்காரங்க நிச்சயமாக ஹர்ட் ஆவாங்க. சரி, இந்த படத்தினுடைய திரைக்கதை எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, இவர் எடுத்துக்கொண்ட சப்ஜெக்ட் மதமாற்றம் இல்லையா, அதை எப்படி கொடுத்துருக்காருன்னா ஹாரர் ஜான்ரால கொடுத்துருக்காங்க. நமக்கு எங்கேயுமே இது ஒரு ஹாரர் சப்ஜெக்ட்டுங்கிறதே இடைவேளை வரைக்கும் நமக்கு தெரியல. இந்த திரைக்கதை ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருக்கு அப்படின்னா, நிறைய கேரக்டர்ஸ் பேசிக்கிட்டே இருக்காங்க. இந்த பேச்சு கம்மி பண்ணி இவங்க என்ன கதை சொல்ல வந்தாங்களோ அதை தைரியமா இன்னும் எழுதி இருக்கலாம். அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வர டிராமாலாம் நிறைய தடுமாற்றம் இருக்கு, அது நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. செகண்ட் ஹாஃப் இமிடியேட்டாகவே கதைக்குள்ள போயிடுறாங்க. செகண்ட் ஹாஃப் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃபை விட பெட்டர் அப்படின்னு தான் சொல்லலாம். ரெண்டாவது மிகப்பெரிய பலம்னா சினிமாட்டோகிராஃபி தாங்க. அந்த லொக்கேஷன் காட்சிப்படுத்தின விதம்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. லைட்டிங், ஏரியல் வியூ ஷாட்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் என்ன கவனிக்காமல் விட்டாங்கன்னா, ஒரு ரெண்டு இடத்துல மைல்டாக அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் வந்துட்டு போகுது ரெண்டு மூணு சீனில். அதை இன்னும் அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்கலாம். அடுத்து மிகப்பெரிய பலம் அப்படின்னா வசனம் கண்டிப்பாக சொல்லலாம். இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வர இந்த காமெடி வசனங்கள்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் ஒரு பெரிய ஈர்ப்பு கிடையாது. சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கண்டென்ட்டுக்கு வரும் இல்லையா வசனம், அதெல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. என்ன நிச்சயமாக மாற்று மதத்தினரை ஹர்ட் பண்ணும் அதெல்லாம், அதனாலே சென்சார் ஜாகிரதையாக அதை மியூட் பண்ணிட்டாங்க. அப்படி இருந்தும் சில வசனங்கள் வரத்தான் செய்யுது, அதெல்லாம் அவங்க மியூட் பண்ணலை. அது யதார்த்தமான வசனமாக தான் இருக்குது. இருந்தாலும் உண்மை உரைக்கத்தானே செய்யும். இந்த வசனங்கள்ல எனக்கு முத்தாய்ப்பா பட்டது, எனக்கு பிடிச்சது என்னன்னா, படித்தவன் பார்ல ஆடுறான், படிக்காதவன் ரோட்ல ஆடுறான், எங்க அப்பா சாமி ஆடினா தப்பா அப்படின்னு கேட்பான். இது கேட்கறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கும். ஆனா அந்த படத்துல அந்த கண்டென்ட்டோட வர்றப்போ அதனுடைய வீரியம் ரொம்ப அதிகமா இருக்கும், ரசிக்கிற மாதிரி இருக்கும், நல்ல ஒரு இம்பாக்ட் கொடுக்கும். அந்த மாதிரியான ஒரு வசனம் இது. ஸோ சினிமோட்டோகிராஃபி, வசனம் இதெல்லாமே ஒரு பலம். லொக்கேஷன் நல்லா பண்ணியிருக்காங்க. நடிப்பை பற்றி சொல்லணும்னா விமல் அவருக்கு என்ன கேரக்டர் கொடுத்துருக்காரோ பண்ணியிருக்காரு. இன்னும் அவர் நல்லா பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு தோணுது. செகண்டு, அந்த ஃபாத்திமாவாக நடித்த சாயாதேவி பிரமாதப்படுத்தியிருக்காங்க. அவருடைய ஆக்டிங்லாம் பக்காவாக இருக்குது. அப்புறம் ஓகே, கூல் சுரேஷ்லாம் இரிட்டேட்டிங்காக தான் இருக்குது. கூல் சுரேஷ், அப்புறம் இன்னொரு காதல் சுகுமார், அதெல்லாம் வந்து சும்மா நமக்கு ஏதோ அந்த ஸ்க்ரீனை ஃபில் பண்ணணுங்கிற மாதிரியான ஒரு நடிப்பு தான். இசக்கி கார்வண்ணன் அவர் தான் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் நிறையா வராரு. அவரெல்லாம் அவருடைய நடிப்பை இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கணும். அப்புறம் எம்எஸ் பாஸ்கர் அவர் தாங்க டாப். அவர் பேசுகிற அந்த நெல்லை தமிழ், அந்த பாடி லாங்குவேஜ், இதெல்லாமே அந்த சர்ச் ஃபாதராக எப்படி பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் அப்படியே எஸ்டாப்ளிஷ்டு ஆக்டர் அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரு. அடுத்து இசை தீபன் சக்கரவர்த்தி நல்ல இசை கொடுத்துருக்காரு. சில இடத்துல ரொம்ப ஆர்ப்பாட்டமாக இருக்கும், நிறைய இடத்துல ஓகே அந்த கதைக்கு என்ன தேவையோ அதை அழகாக கொடுத்துருக்காரு. சாங்ஸ் பொறுத்த வரைக்கும் அந்த படத்தில் பார்க்குறப்ப ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது, மற்றபடி தனியாலாம் கேட்க முடியாது. இன்னொரு சாங் இருக்குது, ஒரு டூயட் சாங். இது அப்படியே இந்த வளையோசை கலகலகலவென அந்த சாங் இருக்கு இல்லையா, சத்யா படத்தில் வருமே, அதை அப்படியே ரெசம்பிள் பண்ண மாதிரியே இருக்கும். இந்த மாதிரியான ஒரு படத்துக்கு ஸ்கிரிப்ட் எப்படி அமையணும் அப்படின்னா இன்னும் வலுவாக இருக்கணும் இல்லையா. நம்ம என்ன சொல்றோம், ஹார்ஷாக எடுக்க வேணாம், நீங்கள் சொன்ன அந்த கருத்தை வலுவாக இருக்கணும். உதாரணத்துக்கு பட்டியலின மக்கள் அவங்களுடைய வழியை சொல்கிற படம் நந்தன். அந்த படம் பார்த்தீங்கன்னா அதுவும் கம்மியான பட்ஜெட்டு. அந்த படத்தினுடைய இயக்குனர் ஸ்கிரிப்டிலேயே அதை வந்து கரெக்ட் பண்ணியிருப்பார். அந்த நந்தன் படம்லாம் ஒரு எக்ஸாம்பிள். அந்த பட்டியலின மக்களுடைய வலியை மிகவும் நேர்மையாக அணுகியிருப்பார் அந்த டைரக்டர். அதனால அந்த பொதுமக்களுக்கும் காமன் ஆடியன்ஸுக்கும் அது கரெக்டாக போய் சேர்ந்துருக்கும். ஸோ இந்த படம் பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு அட்டம்ப்ட் இருக்கா அப்படின்னா அதில் தான் இந்த படம் கோட்டை விட்டுட்டாங்க. ஏன்னா ஸ்கிரிப்டிலே அடுத்தடுத்த சீனில் எலிவேட் பண்ணிகிட்டே போயிட்டே இருக்கணும். சொல்ல வந்த கருத்தை அப்படி தான் சொல்லணும். நீங்கள் ஒரு சாரர் விஷயம் தெரிஞ்சவனுக்கு விடுங்க, புரிஞ்சுக்க முடியாத சூழலில் இருக்கிறவங்க இந்த நடுநிலை பேசிக்கிட்டு தான் காமன் மேன் அப்படின்னு சொல்லிட்டு செய்யற தப்பே புரிஞ்சிக்க கூடாத சூழல்லே ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கார் இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் புரியணும் அப்படின்னா ஸ்கிரிப்ட் லெவலில் இன்னும் ஒர்க் பண்ணணும். இதெல்லாம் பத்தாது. அவங்களுக்கெல்லாம் எப்படி போகும் அப்படின்னா, இது ஒரு பாஜக, ஹிந்துத்துவா, ஆர்எஸ்எஸ் இந்த மாதிரியான பிரச்சாரங்கள் கொண்ட படம் அப்படின்னு தான் அவனுக்கு போய் சேருமே தவிர்த்து நேராக போய் சேராது, நியாயத்தை கொண்டு போய் சேர்க்காது. ஸோ இதெல்லாம் இந்த டைரக்டர் அடுத்த படத்தில் இதை கரெக்ட் பண்ணிக்கணும். அப்புறம் இந்த படத்தில் இன்னொன்று என்னென்னா, இந்த மாதிரியான படங்களில் ஒரு சித்தரை காட்டிடணும் அப்படின்னு ஒரு முனைப்பில் இருக்கிறாங்க. அந்த சித்தர்கள் பற்றிய ஒரு புரிதல்லாம் சரியாக இல்லையோ அப்படின்னு தோணுது எனக்கு. இன்னும் அதெல்லாம் ஸ்டடி பண்ணி அதெல்லாம் எடுத்துருக்கலாம். அந்த கிளைமேக்ஸில் ஒரு பாடல் வரும், அதெல்லாம் கொஞ்சம் ரசிக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் நெகட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டப்பிங்லாம் சரியாகவே ஒர்க் அவுட் ஆகலைங்க. இந்த படத்து மூலமாக எனக்கு என்ன புரிய வருது அப்படின்னா, மதம் மாறதுனால நம்ம அடையாளங்களை நம்ம தொலைச்சிட்டு வரோம். தொன்று தொட்டு நம்ம பாரம்பரியமாக ஃபாலோ பண்ணிட்டு வர கலாச்சாரத்தை எல்லாமே நம்ம இழந்துட்டு வரோம். நமக்கான அடையாளங்கள் எல்லாமே நம்ம மூதாதையர்கள் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதெல்லாம் நம்ம பணத்துக்காக பொருளாதாரத்துக்காக நம்ம இழந்துட்டு வரோம் அப்படிங்கிறது தான் இது சொல்கிற மாதிரி நான் புரிஞ்சுக்கிறேன். ரெண்டாவது, மதம் மாறினவங்க நீங்கள் எந்த ரூட்லேருந்து வந்தீங்க அதை இழிவுபடுத்தாதீங்க அப்படின்னும் சொல்கிற மாதிரி நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த படம் ஏ சர்டிஃபிகேட் கொண்ட படம். பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான் போய் தேட்டரில் பார்க்க முடியும். அதனால் இதில் செக்ஷுவல் கண்டென்ட் இருக்குன்னு நினச்சிக்க வேணாம். குடும்பத்தோட பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தாராளமாக போய் பார்க்கலாம். இந்த படத்தில் எந்த ஒரு செக்ஷுவல் காட்சியும் கிடையாது. ஸோ நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Sindhanaithalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நன்றியுடன் ஹரிராவ்.